அனைவருக்கும் வணக்கம். 6, 7, 8ஆம் வகுப்பு கணக்கு இயல் 11 எண் அமைப்பு அந்த பாடத்திற்குண்டான விடைகள் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முழு எண்களில் மிகச்சிறிய எண்கிறது வந்து பார்த்திங்கன்னா 0. அடுத்து வந்து 18 கூட 0 கூட்டினா 18 தான் வரும். 0 கூட 26 பெருக்குனா 0 தான் வரும். இது நமக்கு தெரியும். அடுத்து அதிலேயே பார்த்தீங்கன்னா டேஸை தவிர அனைத்து இயலெண்களுக்கும் முன்னி உண்டுனா இயலெண்களில் மிகச்சிறிய எண்ணான 1, ஒன்றை தவிர மற்ற அனைத்திற்குமே முன்னி உண்டு. அடுத்து வந்து 0வுக்கு இடப்புறம் உள்ள எண்களை குறை எண்கள் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து குறை எண்கள்ங்கிறது -3 அப்புறம் -2, இது ரெண்டு தான் குறை எண்கள். அடுத்த கேள்வியை பார்த்தீங்கன்னா 0 என்பது டேஸின் முன்னினா மேலே எண் கோட்டு இருக்குது பாருங்கள். எண் கோட்டை பார்த்தா ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். 0 என்பது எதன் முன்னின்னு பார்த்தீங்கன்னா 1இன் முன்னி. அடுத்து வந்து இரு முழு எண்களின் பெருக்கற்பலன் முழு எண்ணாக இருக்கும். அடுத்து 0 ஆனது குறை முழுவை விட மிகை முழுவை விட குறைவானதாகும். அடுத்து வந்து இதில் இருக்கிற முதல் கேள்வி 8ஆம் வகுப்பு மட்டும் மாறுபடும். 0 என்பது டேஸின் முன்னி மற்றும் டேஸின் தொடரி அப்படின்னு. அதற்குண்டான விடைகளை நம்ம மேலே உள்ள எண் கோடு இருக்கு இல்லைங்களா, அதிலிருந்து தான் கண்டுபிடிக்கணும். 0 அப்படிங்கிறது வந்து 1க்கு முன்னியாகவும் -1க்கு தொடரியாகவும் அமையும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.